அனைவருக்கும் வணக்கம். சத்துக்கள் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயம் இருக்குங்க. எந்த வகை பயிருக்கும் நம்ம பொதுவாக நம்ம கொடுக்கக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்னு இருக்குது அப்படின்னா அது கூட நம்ம முக்கியமாக கவனித்து கொடுக்க வேண்டியது என்ன? இப்போ உதாரணத்துக்குங்க, எள்ளு, நிலக்கடலை இது மாதிரி எண்ணெய் வித்து பயிர்கள்னா நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் கண்டிப்பாக நூறு கிலோ எல்லா வகை மண்ணுலேயும் நூறு கிலோ ஜிப்சம் போட்டுக்கணும். ஏன் அப்படின்னா கால்சியம் சல்ஃபேட் அப்படிங்கிறது நல்ல ஓடுகள் உருவாகிறதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய காய்கள் திரள்ச்சியாக வர்றதுக்கும் கால்சியமும் சல்ஃபரும் முக்கியம். அதனால் அதை கொடுத்துக்கணும் ஒன்று. அது இல்லாத நுண்ணூட்ட கலவை அப்படின்னு வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ கொடுத்துக்கணும். குறைந்தபட்சம் ஒரு பயிரோட வாழ்நாளில் ஒரு தடவையாக கொடுத்துக்கணும். மேலே தெளித்து இரண்டு முறை கொடுக்கணும். பூ எடுத்ததுக்கப்புறம் காய்கள் வைக்கிற நேரத்தில் ரெண்டு தடவை கொடுக்கணும். இது ஒரு அமைப்பு. இது கண்டிப்பாக செய்யணுங்க. இது பயிர் வகை பயிர்கள், அதாவது எண்ணெய் வித்து பயிர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே வேளையில் ஒரு நுண்ணூட்ட சத்து அப்படிங்கிறத நம்ம இயற்கை விவசாயத்தில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக்கி பூக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கவும். இப்போ உதாரணத்துக்குங்க, நம்ம பந்தல் காய்கறிகள் பண்ணுறோம், அதோடைய பூக்கள் அதிகரிக்கணும். ஆண் பூக்கள் குறைந்து பெண் பூக்கள் அதிகரிக்கணும். என்னென்ன தொழில்நுட்பம் கடைபிடிக்கணும்? பந்தல் காய்கறிகளோட நுனியை ஒரு அரை அடி விட்டு வெட்டணும். நம்ம வீடுகளில் கூட வளர்ப்போம் இல்லைங்களா, அதில் நம்ம என்ன செய்யணும்னா நுனியில் அரை அடி விட்டு வளர்க்கணும். அரை அடி வெட்டிடணும். வெட்டினதுக்கப்புறம் இந்த ஆண் பூக்கள்லேருந்து வரக்கூடிய காய்கள் வந்து சின்னதாக வந்து கருப்பாகி கீழே விழுந்துரும், வெம்பிரும், கீழே விழுந்துரும். இப்போ நம்ம நுனியை வெட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல கரைசல்கள் கொடுக்கணும். உதாரணத்துக்கு தேமோர் கரைசல், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல் இப்படி கொடுக்குறப்ப புது பூக்கள் வரும். அந்த பூக்கள் உருவாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சூடோமோனாஸ் கலந்துக்கணும். பத்து லிட்டருக்கு நூறு மில்லின்னு இதை தெளிக்கணும். இது கூட கடல் பாசி உரம் அரை லிட்டர், சோலுபாருங்கிற திரவம் பத்து கிராம், இது கலந்து தெளிச்சிடணுங்க. இது இந்த மாதிரி அமைப்பை செய்கிறது அதிகமான பூக்கள் வர்றதுக்கு உதவும். இது எது எதுக்கெல்லாம் உதவும்? இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய துவரை, அவரை, அதாவது கொடிப்பாகல், மிதிப்பாகல், அந்த மாதிரி தரையில் படரக்கூடிய பாகல். இது மட்டும் இல்லாமல் இப்போ இனிமேல் போடக்கூடிய தர்பூசணி, இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியங்க. எது எது? ஃபஸ்ட்டு சூடோமோனாஸ், ரெண்டு லிட்டர், அதாவது நூறு லிட்டருக்கு ஒரு லிட்டர் சூடோமோனாஸ், ரெண்டு லிட்டர் பஞ்சகாவியா, அரை லிட்டர் கடல் பாசி உரம், நூறு கிராம் சோலுபார். தயவுசெய்து மறந்துடாதீங்க. இது ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு முறையான வடிவமுள்ள காய்கள் கிடைக்கணும், எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும், அதோடைய செயல்பாடு நமக்கு விற்பனைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஒருத்தர் வந்து நம்மகிட்ட வாங்குறாங்கன்னா அந்த பொருள் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக இதை கண்டிப்பாக நம்ம செய்யணுங்க. கொடி வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இரநூறு லிட்டரில் பத்து லிட்டர் பத்து கிலோ சுண்ணாம்பு கலந்து தரையில் கொடுக்கணும். இதை மறக்கக்கூடாது. அதே மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு ட்ரம்மாவது வச்சுக்கணுங்க. ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் ட்ரம் ரெண்டு ட்ரம் இருக்கணும் தனியாக. இது இதுக்காக, அதாவது கொடி வகை கொடி ஓடணும், அந்த அந்த கொடி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு கண்டிப்பாக அந்த சுண்ணாம்பு கொடுக்கணும். அடுத்தது என்ன செய்யணும், இரநூறு லிட்டர் தண்ணியில் ட்ரம்மில் நூற்றி எண்பது லிட்டர் தண்ணியோட இருபது கிலோ எருக்கலை கலந்து அதை ஊற வச்சு அஞ்சு நாள் கழித்து ஊற்றணும். இதை உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் கண்டிப்பாக செய்யணுங்க. இந்த கவனம் முக்கியம், சரிங்களா? அடுத்த மூணாவது முக்கியமானது என்ன, காய்கள் உருவாகிருச்சு, அதில் ஓட்டை போடக்கூடாது. எந்த விதமான பூச்சியும் முட்டை போட்டு அது பொறிஞ்சு உள்ளே போய் நமக்கு வருமான இழப்பை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒரு பூசணிக்காயில் ஓட்டை இருக்குன்னா வாங்க மாட்டாங்க இல்லைங்களா? அல்லது வந்து தர்பூசணியில் ஓட்டை இருக்குன்னா வாங்க மாட்டாங்க. அப்போ அதுக்காக தான் நம்ம வந்து பழ ஈக்கான பொறிகள் வைக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிசிஐ, பேரிக்ஸ் இந்த ரெண்டு கம்பெனி வாங்குங்க, தரமானதை வாங்குங்க, அதை சரியான காலத்துக்கு மாத்துற மாதிரி வாங்கி வைங்க, ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் நுண்ணிய, அதாவது ஒரு சில நுண்ணுயிரிகள் விற்கிறாங்க, அதாவது பாரசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குளவிகள், ட்ரைகோகிராமா கைலோனிஸ், ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம் அப்படிங்கிற மாதிரி விற்கிறாங்க. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இதுலேருந்து பொறிஞ்சு வரக்கூடிய குளவிகள், இந்த மாதிரி வரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத புழுக்களை தாக்கி அழிக்கிறதுக்குல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு தான் நம்ம ஒரு காரியம் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் சந்திப்போம்.
அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது டயபெட்டிக் சுகர். சுகர் வந்து இன்னைக்கு பரவலாக நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வந்து அவசரம், ஆத்திரம், கோபம், டென்ஷன் இருக்கக்கூடாது. முறையான உடற்பயிற்சி, முறையான உணவு கட்டுப்பாடு, ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் போதும். சப்போஸ் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா கண் பார்வை பாதிப்பு, காலில் ரத்த ஓட்டம் பாதிப்பு, கால் மரத்து போகுதல், புண்கள் வந்தால் ஆறாது போகும், அதனால் கால் விரல் எடுக்கிறது, கால் எடுக்கிறது, இந்த மாதிரி உபாதைகள். அது மாத்திரம் இல்லை, குழந்தையின்மைக்கு, ஆண்மை குறைவுக்கு சுகர் ஒரு முக்கிய காரணம். சுகர் கண்ட்ரோலில் இல்லைன்னா எல்லா நோய்களையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வச்சுக்கோ. ஏன்னா ஃபஸ்ட்டு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போது நமக்கு நெயில் கட் பண்ணோம், கொஞ்சம் ஒரு துளி, ஒரே துளி தான், ஒரு பின் ட்ராப் எக்ஸ்ட்ரா, ஒரு பின் குத்துனா என்ன, அந்த பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா கட் ஆகிட்டு இருக்கும். அந்த புண்ணு ஆறு மாத கணக்கில் ஆறாது, அப்படியே அது பெருசாகும். சின்ன உதாரணம். அப்போது நம்ம கவனமாக இல்லைன்னா இன்னும் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, கண்கள் பாதிப்பு, ஹார்ட்டு பாதிப்பு, ஸ்கின் பாதிப்பு, புரியுதுங்களா? இன்ஃபெர்டிலிட்டிக்கு பிரச்சனை, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், டயபெட்டிக் ஒரு காரணம், குழந்தையின்மைக்கு சுகர் ஒரு ப்ராப்ளம், அப்புறம் கிட்னி ப்ராப்ளம், பிபி, ஹார்ட் தொந்தரவு எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிட்டு வச்சுக்கோ. ஒரு நோயே தாங்க முடியாது. பல நோய்கள் வந்து ஒரு மனிதனை பக்கம் பக்கமாக தாக்குனா அந்த உடல் என்ன ஆகும், ஏன் இது பாதிப்பு ஆகுதுன்றதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுகர் இருக்கிற கலந்த ரத்தம் தான் தலை முதல் கால் வர போகுது. அப்போது முடிக்கொட்டும், கண் பார்வை பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, எல்லா உடல் முழுவதும் எந்தெந்த உறுப்புக்கு போதோ எல்லா உறுப்பும் பாதிக்கிறதுக்கு சுகர் ஒரு முக்கிய காரணம். அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா நீங்கள் எத்தனை ஆண்டுகள்னாலும் மற்ற துணை நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும். அதனால் சுகர் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. சுகர் தான், இதை நம்ம கண்ட்ரோலில் வச்சாக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, வரதுக்கு முன்னாடியே டெய்லி ஒரு சுண்டல், ஏதாவது ஒரு சுண்டல், நல்ல காய்கறி கீரை, நல்ல நார்ச்சத்துள்ள உணவுகள், டெய்லி வெந்தயம் வறுத்து பொடி பண்ணது காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நாளைக்கு வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய் நாலு எடுத்து சாப்பிடுங்க. இல்லையா ஒரு நாலு வெண்டைக்காய் கழுவிட்டு கட் பண்ணி தண்ணியில் நைட்டு ஊற வைங்க. ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க, அப்புறம் வெண்டைக்காய் சாப்பிடுங்க, வெந்தயம் சாப்பிடுங்க. காலையில் வெறும் பழம் மாத்திரம் உணவாக எடுத்துக்கொள்ளுங்க. அதிக இனிப்புள்ள பழம் வேண்டாம். மா, பலா, சப்போட்டா, சீத்தாப்பழம் வேண்டாம். மீதி பழம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பப்பாளி, அன்னாச்சி, கொய்யா, அத்திப்பழம், பேரிக்காய், நாவல் பழம் சீசனில் நாவல் பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிறு, வெள்ளரிக்காய், பச்சை கேரட்டு எல்லாம் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு சூப்பு, காய்கறி, கீரை, வாழைத்தண்டு, காளான் எல்லாம் போட்டு சூப், பிரச்சனை இல்லை. முட்டை சாப்பிடலாம், நான்வெஜ்ஜு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. இந்த பாரம்பரிய அரிசிகள் பயன்படுத்துங்க. அதில் ஒரு கப்பு சாதம்னா மூணு கப்பு காய்கறிகள் அப்படி எடுங்க. அதே போல் டெய்லி ஏதாவது கஷாயம் போட்டு குடிங்க. இப்போ உதாரணத்துக்கு இஞ்சி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த ஸ்டார் அன்னாசின்னு இருக்குல்ல அது எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு கொய்யாயில், மாயில, ஆவாரம்பூ, அருகம்புல் என்னென்ன உங்கள் வீட்டை சுற்றி இருக்கோ நான் சொன்னதெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் வச்சு ஒரு டீ மாதிரி குடிங்க, பிரச்சனையே இல்லை. துளசி போடுங்க, கற்பூரவள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கீழே நெல்லி செடி, குப்பைமேனி இந்த ரெண்டு ரெண்டு இலை, நித்திய கல்யாணி ரெண்டு இலை எல்லாத்தையும் போடுங்க. இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி என்னென்ன முடியுமோ ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது ட்ரீட்மெண்ட் வேணும், டவுட் இருந்தால் எங்களோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.